இந்த கார்த்திக் பையன் சும்மா ரெண்டு சத்தம் போட்டா வீட்டுல அமைதியா அடங்கி இருப்பான்னு பார்த்தா அவளை கூட்டிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டான். ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே செஞ்சிடறதா? இப்ப எங்க போய் தொலைஞ்சானோ தெரியல. சரி, இப்ப இவங்க அப்பா வந்து கேள்வி கேட்பாரு என்ன ஏதுன்னு. இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னா அவ்வளவுதான், என்னைய கொன்னே போட்டுருவாரு.
ஏய் துர்கா, துர்கா,
ஐயோ, அந்த மனுஷன் வீட்டுக்கு வந்துட்டானா? போச்சு போச்சு, இன்னைக்கு என்னெல்லாம் செய்ய போறானோ தெரியல. ஆ வாங்குங்க, ஆ காஃபி போட்டு கொண்டு வரட்டா?
காஃபி எதுக்குடி? என் மூஞ்சில ஊத்துதுக்கா? அதான் என் மானத்தையே வாங்கிட்டியே, பிறகு என்ன?
என்னங்க சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியலங்க.
ஆமா, உன் மகன் கார்த்திகேங்க
ஐயோ, கரெக்டா கேக்குறாரே, இப்ப என்ன சொல்லி சமாளிக்க? ஏதாச்சும் சொல்லி சமாளிப்போம். அவன் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காங்க.
பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்கானா இல்ல வீட்டை விட்டு வெளியில போயிட்டானா? என்னடி என்கிட்டயே போய் சொல்றியா? வீட்டுல என்ன நடந்துச்சு மரியாதையா சொல்லு. வெளியில தலை காட்ட முடியல. போறான் வாரவெல்லாம் உங்க வீட்டுல பெரிய பிரச்சனையாம்ல, உங்க பையன் வீட்டை விட்டு வெளில போயிட்டானாமே, அப்படியே எப்படியே நீ எனக்கு நிக்க வச்சு அசிங்கமா கேக்குறானுங்க.
ஏங்க ஒன்றும் இல்லைங்க, நம்ம மகன் ஒரு பொண்ணை லவ் பண்றேன்னு சொன்னான், அவளை கூட்டிட்டு வந்தான். அதனாலதான் கோவத்துல வீட்டை விட்டு வெளியில போன்னு சொன்னேன். இப்படி கோச்சுக்கிட்டு திடீர்னு வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க.
எனக்கு வர கோவத்துக்கு உன்னை பலான்னு ரெண்டு அரை உடனும் போல வருது.
என்னங்க, நான் என்னங்க செஞ்சேன்? நம்ம பிள்ளை இப்படி பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலங்க.
பிள்ளையாடி வளர்த்துருக்கா பிள்ளை,
என்ன ஏங்க திட்டுறீங்க?
உன்னை திட்டாம தூக்கி வச்சா கொஞ்சம் முடியும்? பிள்ளைய வளர்த்துருக்கான் பிள்ளை. சரி, உன்னால என் மான மரியாதையே போச்சு, வெளியில தலை காட்ட முடியல. உன் பிள்ளை எங்க போய் தொலைஞ்சான் சொல்லு.
தெரியலங்க, எங்க போயிருக்கானோ.
ஆமா, எவ்வளவு லவ் பண்றான்?
ஏங்க, நம்ம வீட்டு வாடகைக்கு இருக்கால வளர்மதி, அவளோட பொண்ணு அந்த நெட்டச்சி குட்டின்னு கூட சொல்லுவாங்களே, அந்த பிள்ளைய லவ் பண்றாங்க.
என்னது, அவளையா? ச்சே, லவ் பண்றதுக்கு ஒரு தகுதி தராதர வேண்டாம்.
ஏங்க, நானும் சொல்லி பார்த்துட்டேன், அவளை கொண்டு போய் அவ வீட்டிலே விட்டுரு, கல்யாணம்லாம் முடிச்சிக்க மாட்டேன்னு சொன்னேன். அதுக்கு கோச்சிக்கிட்டு அவன் மாட்ட வீட்டை விட்டு வெளில போயிட்டாங்க.
ஏடி, இப்படி அவன் வீட்டை விட்டு வெளியில போய் என் மான மரியாதையை வாங்கிட்டான். வெளியில என்னால தலை காட்ட முடியல. இவனால நான் என்ன செய்ய சொல்லு?
இப்ப நான் என்னங்க செய்ய? கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில போயிட்டான்.
ஏடி, அவன் அந்த வளர்மதி வீட்டுக்கு தான் போயிருப்பான். போய் என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஏங்க, நான்லாம் வரலங்க.
வரலையா? பிரச்சனைக்கு காரணமே நீ தான். அவனை வீட்டை விட்டு வெளியில அனுப்ப சொல்லிட்டு நீ வரமாட்டியா? மரியாதையா வந்து அவனை கூப்பிடு.
நான் கூப்பிட்டா கூட அவன் வருவானோ வரமாட்டானோ தெரியலங்க.
இங்க பாருடி, எனக்கு ஏற்கனவே ப்ரெஷர் அதிகமா இருக்கு சரியா? கூட கொஞ்சம் என்னை டென்ஷன் ஆக்காத. மரியாதையா அவனை கூட்டிட்டு வா, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னால வெளியில தலை காட்ட முடியல. எவ்வளவு லவ் பண்ணி தொலைக்கிறானோ அவளுக்கே கட்டி வைப்போம்.
ஏங்க, எனக்கு அவளை சுத்தமா மருமகளா ஏத்துக்கிற விருப்பமே இல்லைங்க.
எனக்கு மட்டும் என்ன அவளை மருமகளா ஏத்துக்கணும்னு ஆசையா என்ன? வெளியில தலை காட்ட வேண்டாம், பிறகு நாலு பேர் நாலு விதமா காரி துப்புவாங்க, வாங்கிக்கிட வேண்டியதான். இப்ப அழுது ஒரு பிரச்சனமும் கிடையாது. மரியாதையா வா, அவனை போய் கூட்டிட்டு வருவோம்.
ஆ சரிங்க.
என்ன கார்த்திக், புது மாப்பிள்ளையாக போற? எங்களுக்கெல்லாம் ட்ரீட் கிடையாதா? என்ன உங்களுக்கு இல்லாததா? கண்டிப்பா வச்சிடலாம், எப்போன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நைட் வைக்கலாம்ல? இன்னைக்கு நைட் வச்சீங்கன்னா பேச்சுலர் பார்ட்டி வச்ச மாதிரி இருக்கும். எப்படி, ஓகேவா?
ஆ, எனக்கும் ஓகே தான். உங்க வீட்டில் உள்ளவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களே. எல்லாரும் அந்த வீட்டில் இருக்காங்க, நம்மெல்லாம் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறோம். மாடியில் மொட்டை மாடியில் சூப்பராக காற்று வரும். அங்கே உட்காந்து நம்ம பார்ட்டி பண்ணலாம். ஆ சரிங்க அண்ணே. சூர்யா, நாளைக்கு எத்தனை மணிக்கு கல்யாணம்? இப்போ தான் புஷ்பா அக்கா கிட்ட கேட்டு வந்தேன். அவங்க சொன்னாங்க எட்டு டு ஒம்பது நல்ல நேரமாக இருக்கு, அப்போவே கல்யாணத்தை வச்சுக்கலாம் நாங்கள். ஓ அப்படியா, சரி சரி.
ஆ மாப்பிள்ளைக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை எடுக்கணும். இன்னைக்கே போய் எடுத்துட்டு வந்துருமா? ஆ என்ன ட்ரெஸ் எல்லாமே எடுத்தாச்சு. அண்ணனுக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை, அப்புறம் பொண்ணுக்கு பட்டு சேலை எல்லாமே எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஓ அப்படியா, பரவாயில்லையே, சீக்கிரமா வேலை நடக்குது போல. ஏன் சூர்யா, மண்டபமா இல்லை கோவில்ல வச்சா? நான் நாலஞ்சு மண்டபத்தில் போய் கேட்டு பார்த்தேன், எல்லா மண்டபமும் புக்காக இருக்கு. ரொம்ப தூரமாக வெளியூர் சைடில் தான் போய் மண்டபம் கிடைக்கிற மாதிரி இருக்கா, அங்கே தான் போக முடியாது, நமக்கு சூழ்நிலை செட் ஆகாது. அதனால கோவிலில் வச்சே தாலி கட்டிடலான்னு ஐயர் சொன்னார். ஓ ஐயரே சொல்லிட்டாரா, அப்போ சரிதான்.
எப்பா தம்பி,
ஆ வாங்கக்கா, ஏதாவது வேலை இருக்கா என்ன? சொல்லுங்கக்கா, நாங்கள் செய்கிறோம்.
எப்பா நீங்க மாப்பிளப்பா, நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. அதான் அந்த பையங்களா இருக்காங்கல்ல அவங்க கிட்ட சொல்லிக்கிறேன். ஆ, சூர்யா தம்பி, ஆ, மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் மாலை வாங்கணும், அதுக்கு சொல்லிட்டீங்களா?
என் ஃப்ரெண்டு கடை இருக்குக்கா, அங்கே சொல்லிக்கலாம்.
அப்புறம் சின்ன சின்ன இதெல்லாம் வாங்கணும். ஆ, நாளைக்கு ஒரு ஒம்பது தட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை அந்த மாதிரி பழம்லாம் வாங்கணும். நான் லிஸ்ட் போட்டு தரேன், போய் வாங்கிட்டு வந்துருங்க. சரியாப்பா?
ஆ சரிக்கா, எல்லாமே பக்கத்தில் தான் இருக்குது. எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னோம்னா உடனே கொண்டு வந்துருவானுங்க.
ஆ சரிப்பா, ரொம்ப நல்லது. ஆ, அப்புறம் இன்னொரு விஷயம் கேட்கணும். ஆ, உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் கூப்பிடலையா?
இக்கா தயவு செஞ்சு அவங்கள பற்றி பேசாதீங்கக்கா. அவங்க அந்த கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது.
எப்பா இருந்தாலும் பெத்தவங்க சம்மதத்தோட கல்யாணம் முடிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்ல, அதனால தான்ப்பா கேட்டேன்.
இக்கா எங்கள் அம்மா கண்டிப்பாக கல்யாணத்துக்கு வரமாட்டாங்கக்கா.
ஒரு பேச்சுக்காக கூப்பிட்டு பார்க்கலாம்லப்பா.
அவங்க அந்த கல்யாணத்துக்கு வராமல் இருக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது.
சரிப்பா, உங்க இஷ்டம், நான் சொல்றத சொல்லிட்டேன்.
இக்கா கோவப்பட்டதுக்கு மன்னிச்சுக்கோங்கக்கா. எங்கள் அம்மா அப்படித்தான்க்கா, அவங்கள பற்றி பேசினாலே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதனால தான் கொஞ்சம் கத்திட்டேன், மன்னிச்சுக்கோங்கக்கா.
பரவாயில்ல இருக்கட்டும்பா. சரி, எனக்கு வேலை இருக்கு, நான் போய் பார்க்கறேன்.
ஆ சரிங்கக்கா.
டேய் கார்த்திக், கார்த்திக்,
கார்த்திக், உன்னைய தான் யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கு. உங்க அம்மா வாய்ஸ் மாதிரி இருக்கு பாரு. என்னது எங்க அம்மாவா?
ஆமா தம்பி, உங்க அம்மாவும் உங்க அப்பா வந்திருக்காங்க.
அவங்க எதுக்கு இங்கே வந்திருக்காங்க? ச்சே, இங்கேயும் வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணணும் தான் வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நான் சந்தோஷமா வந்துடக்கூடாது, அதனால தான் அதுக்கு எடுக்கணும்னு நினைச்சே வந்திருப்பாங்க.
சரிப்பா, கோவப்படாத, என்ன ஏதுன்னு போய் கேட்கலாம்.
நீங்க போங்கக்கா, நான் வரல.
டேய் கார்த்திக் வாடா. டேய் உள்ளதானே இருக்க, வெளில வாடா.
என்னே அதான் அம்மாவும் அப்பாவும் வந்திருக்காங்கல்ல, என்ன ஏதுன்னு கேட்டு முடிவு பண்ணுவோம். வானே போய் கேட்கலாம். என்னைய மூஞ்சிலே முழிக்காதன்னு சொல்லிட்டாங்க. அவங்க மூஞ்சில முழிக்க எனக்கு விருப்பம் இல்லை சூர்யா, நீ போய் கேளு.
டேய் கார்த்திக், கார்த்திக். எப்பா வெளியில நின்னு கத்திக்கிட்டே இருக்காங்க, வாங்கப்பா நம்மளால போய் பாப்போம் என்னன்னு.
சரிக்கா நீங்க போங்க, நாங்க வாரோம்.
ஆ சரிப்பா.
சரிண்ணே, நீ டென்ஷன் ஆகாத, உள்ளரு. அம்மா அப்பா என்ன சொல்றாங்கன்னு கேட்டு வந்து சொல்றேன். ஆ சரிடா போ. நான் நிம்மதியா இருக்கக்கூடாது. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் வந்து கெடுக்குன்னே வந்துருவாங்க. நாளைக்கு எப்படினாலும் எனக்கும் குட்டிக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். அதை யாராலையும் தடுக்க முடியாது.
டேய் அம்மா கூப்பிடுறேன்ல, வெளில வாடா. அட சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, எதுக்கு வெளில நின்னுட்டு இருக்கீங்க, உள்ள வாங்க. யாரு யாருக்கு சம்மந்தி? ம் என்னம்மா இப்பெல்லாம் பேசுறீங்க? மாப்பிள்ளைய தேடி தானே வந்திருக்கீங்க? மாப்பிள்ளை உள்ளதாம்மா இருக்காரு. அது என் பையன், என் பையனை தேடி வந்திருக்கேன்.
ஏய் துர்கா, இவங்க கிட்ட என்ன பேசுற? நம்ம பையனை கூப்பிட சொல்லு.
அதான் என் பையனை கூப்பிட சொல்றாருல, கூப்பிடு. ஆ சரிம்மா.
என்ன இப்படி கோவப்படுறாங்க? மாப்ள மாப்ள, இந்த வார்த்தையை கேட்க கேட்க என் காதுல இருந்து ரத்தமே வந்துரும் போல.
அந்த அளவுக்கு உன் பையன் இடம் கொடுத்து வச்சிருக்கான். எல்லாம் உன்னை தாண்டி சொல்லணும். நம்ம ரெண்டு பேரையும் இப்படி நடு ரோட்ல நிக்க வச்சுட்டான்.
நான் என்னங்க செய்ய, உங்களை மாதிரி தான் எனக்கும் ஆத்திரமா தான் வருது. டேய் சூர்யா, நீங்க என்ன பண்ற? உங்க அண்ணன் எங்கடா? இவளுக்கு உன்னையும் மயக்கிட்டாளுகளா? இங்க பாருங்கம்மா, நாங்களாம் யாரும் யாரையும் மயக்கல. சூர்யா தம்பி அவங்க அண்ணனை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்காரு. என்ன புஷ்பா குரலை ஒசத்தி பேசிட்டு இருக்க? உங்க வீட்டுக்கு வாடகைக்கு தான் இருக்கோம், உங்களுக்கு நாங்க அடிமை கிடையாது, அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நீங்க என்ன சொன்னாலும் நாங்க கேட்டுட்டு போவோம்னு நினைக்காதீங்க. இப்ப என் மகன் கார்த்திக் எங்க?
ஏமா, அண்ணன் உள்ளதான் இருக்கான். ஆனா உங்களை பார்க்கறதுக்கு அவனுக்கு விருப்பமே இல்லையா, அதனால வெளியில வரமாட்டேன்னு சொல்லிட்டான்.
என்னடா சொல்ற? என்னைய பார்க்கவே விருப்பம் இல்லையா? அந்த அளவுக்கு இவளுகெல்லாம் பேசி மயக்கிட்டாளுகளா? இங்க பாருங்கம்மா, திரும்ப திரும்ப அப்படியே சொல்லிட்டாலே பாத்துக்கோங்க.
ஏ துர்கா, நம்ம இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கோம்? நம்ம மகனை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போகிறதுக்கு தானே வந்திருக்கோம். கொஞ்சம் பொறுமையா பேசு.
என்னங்க இவளுகளை பார்த்தாலே எனக்கு ரொம்ப கோவமா வருதுங்க.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. அதுக்கு என்ன செய்ய முடியும்? இவங்க கிட்ட இப்படிலாம் பேச முடியாது. இப்ப நம்ம மகனை நம்ம கூட்டிட்டு போகணும், அவ்வளவுதான்.
இங்க பாருங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என் மகனை என்கிட்ட கொடுத்துருங்க, நான் என் மகனை கூட்டிட்டு போறேன். இங்க பாருங்கம்மா, உங்க பையனும் குட்டியும் லவ் பண்றாங்க. நாளைக்கு அவங்களுக்கு கல்யாணம். என் பையன் கல்யாணத்தை நான் தானே நடத்திக்கணும். நீங்க எல்லாம் எல்லாரும் சேர்ந்து செய்யறேங்கிறீங்க. என் மகனுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். அவனை தயவு செஞ்சு என் கூட மட்டும் அனுப்புங்க. அவர் வந்தா நீங்களே கூட்டிட்டு போங்கம்மா. டேய் சூர்யா, அண்ணனை கூப்பிடுறா.
என்னே வெளில வானே. என்னம்மா இங்க நின்னு கத்திட்டு இருக்கீங்க? என்ன வேணும்?
டேய் பெத்த தாய் இப்படி அழுது கண்ணீரோட நின்னுட்டு இருக்கா, உனக்கு கத்துற மாதிரி இருக்கா? டேய் நம்ம வீட்டுக்கு வாடா.
அதான் வீட்டை விட்டு வெளில போன்னு சொன்னீங்கல்ல, நான் இனிமே அந்த வீட்டுக்கு வர மாட்டேன். டே வாடா, உங்க அம்மா ஏதோ பைத்தியக்காரத்தனமா அப்படி சொல்லிட்டா. வாடா, நான் அப்பயும் கூப்பிடறேன்ல, வாடா. உனக்கு கல்யாணம் தானே பண்ணிக்கணும், அந்த பிள்ளைக்கு நானே உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்டா. நீ வாடா வீட்டுக்கு. அதான் கார்த்திக், உங்க அப்பாவே உனக்கும் குட்டிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்லிட்டாங்கல்ல, பிறகு என்ன, வீட்டுக்கு போ கார்த்திக். இல்லனே, எனக்கு அந்த வீட்டுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லை. நான் இங்கே தான் இருப்பேன். நாளைக்கு எனக்கும் குட்டிக்கும் கல்யாணம். நீங்க வரணும்னா வாங்க, நீங்க வராம இருந்தாலும் அதை பத்தி நான் கவலைப்பட போறது இல்ல.
இப்படி பேசிட்டோம் பாத்தீங்களாங்க, அவன் கல்யாணத்துக்கு நம்ம வந்தாலும் சரி வராட்டினாலும் பரவாயில்ல, அதை பத்தி கவலைப்பட போறது இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம மனசை கஷ்டப்படுத்திட்டோம்.
சரி விடு, நம்ம வீட்டுக்கு போவோம் வா.
எங்க நம்ம பையன்?
இனிமே கார்த்திக்னு ஒரு பையன் இருந்ததை நீ மறந்துரு.
எங்க அப்படி சொல்லாதீங்க.
இப்ப வரப்போதியா இல்லையா?
எப்பா சூர்யா தம்பி, உங்க அண்ணன்கிட்ட சொல்லி வீட்டுக்கு போக சொல்லுப்பா.
இக்கா, அவன் நான் எவ்வளவு தடவை சொன்னாலும் அவன் கேட்க மாட்டான்க்கா. அவன் இஷ்டப்படிதான் அவன் செய்வான்.
இருந்தாலும் பெத்தவங்க மனசை கஷ்டப்படுத்தி கல்யாணம் முடிக்கிறது என்னமோ எனக்கு சரியா படல. அதான் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொல்றாங்கல்ல, வீட்டுக்காவது போக வேண்டியதானே.
ஏக்கா, நீங்க எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் சாதாரணமா எடப்படாதீங்க. எங்க அம்மாவும் எங்க அப்பாவும் எப்படிப்பட்டவங்கன்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். கல்யாணம் முடிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போற மாதிரி கூட்டிட்டு போய் அங்க என்னெல்லாம் செய்வாங்கங்கிறது அது எங்க அண்ணனுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். அதனாலதான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேங்க. அவன் போகாம இருக்கிறதும் நல்லதுதான்.
சரிப்பா, என்னமோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. சரிக்கா வாங்க நம்ம போவோம். ஆ சரி வனசா.
ஏன் சூர்யா, நாளைக்கு உங்க அப்பா அம்மா கல்யாணத்துக்கு வருவாங்கன்னு நினைக்க? எங்க அம்மா கண்டிப்பா வருவாங்கன்னு நினைக்கிறேனே. சரி சரி சரி, கார்த்திக் வர கோவமா உள்ள போயிட்டான். அவன் என்ன செய்யறான்னு போய் பார்ப்போம்.
ஆமா, புது மாப்பிள்ள கோவமா இருந்தாருன்னா பிறகு பேச்சுலர் பார்ட்டியே வேண்டாம்னு சொல்லி கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவாரு. அவரை போய் முதல்ல குஷிப்படுத்துவோம் வாங்க.
உனக்கு உன் பிரச்சனை.